அகிலமெங்கும் பரந்து வாழ்கின்ற அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்னை தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆஸ்திரேலியா தேசத்தில் வாசம் செய்கின்ற எனது அருமை நண்பராம் பேரன்பு கொண்ட மதிப்புக்குரிய நகைச்சுவை நாயகர் தவா ஆறுமுகம் என்பவர் முகநூலில் கேள்வி கணையோடு சிறப்பான ஓர் கவிதையை பதிவு செய்திருக்கின்றார். அக்கவிதையை Canadian Tamil Kaathe வானொலி ஊடாய் ஒலிபரப்புவதற்கு என் குரலில் பதிவு செய்கின்றேன். இதோ அவர் புனைந்திருக்கின்ற கவிதை. கூழுக்கே வக்கில்லை, குடிப்பதற்கு ஏதுமில்லை, தமிழர் நிலமெங்கும் குந்தவை புத்தரை. சந்ததிகள் ஒன்றைக்கு சாப்பாட்டுக்கே வழியில்லை, சந்திகள் எல்லாம் குந்தவை புத்தரை. சந்ததிகள் ஒன்றைக்கு சாப்பாட்டுக்கே வழியில்லை, சந்திகள் எல்லாம் குந்தவை புத்தரை. அரிசியும் இல்லை அங்கே தேங்காயும் இல்லை, அட உப்புக்கே வழியில்லை, காமினி அப்புக்கு இப்ப விகாரை ரொம்ப முக்கியம். விகாரியை கட்டி வைத்து விடிய விடிய பிரித்தோதினால் விடிஞ்சிடுமோ நாடு. அரிசியும் இல்லை அங்கே தேங்காயும் இல்லை, அட உப்புக்கே வழியில்லை, காமினி அப்புவுக்கு இப்ப விகாரை ரொம்ப முக்கியம். விகாரியை கட்டி வைத்து விடிய விடிய பிரித்தோதினால் விடிஞ்சிடுமோ நாடு. எந்த நினைப்பிலே எடுபட்டு திரிகின்றீர்கள்? எந்த நினைப்பிலே எடுபட்டு திரிகிறீர்கள்? எதற்கும் வழியில்லை, எடுப்புக்கு குறைவில்லை, அடுப்பே எரியாமல் அலையுது சனமங்கே, அடுத்தவன் காணியிலே அமர்த்தினி புத்தரை. அடுப்பே எரியாமல் அலையுது சனமங்கே, அடுத்தவன் காணியில் அமர்த்து நீ புத்தரை. நட்பாசை உனக்கு நாலு விகாரையும் நாலு அரசையும் நாற்பது புத்தரையும் நட்டு வைத்துவிட்டு நாடே உனதென நாளும் கொண்டாடி நீ மகிழ்ந்திடலாம் என்று நட்பாசை உந்தனுக்கு நாலு விகாரையும் நாலு அரசையும் நாற்பது புத்தரையும் நட்டு வைத்துவிட்டு நாடே உனதும் கொண்டாடி நீ மகிழ்ந்திடலாம் என்று. மின்சாரத்துக்கு வழியில்லை, மீன் டின்னை கூட நீ இறக்குமதி செய்கின்றாய், இருந்தாலும் திமிர் உனக்கு இந்த விகாரைகளை வைத்து இங்கு கொஞ்ச பேர் பொங்கி எழுவதாய் சனத்துக்கு நல்ல படங்காட்டட்டும். மின்சாரத்துக்கே வழியில்லை, மீன் டின்னை கூட நீ இறக்குமதி செய்கின்றாய், இருந்தாலும் திமிர் உனக்கு இந்த விகாரைகளை வைத்து இங்கு கொஞ்ச பேர் பொங்கி எழுவதாய் சனத்துக்கு நல்ல படங்காட்டட்டும். உதை இப்போ உடையென்பான் ஒருவன், உடைக்கவே முடியாது என்பான் இன்னொருவன், உசுப்பேத்தி சனத்தை நடுத்தர நம் தமிழ் அரசியல்வாதிகள். உதை இப்போதே உடையென்பான் ஒருவன், உடைக்கவே முடியாது என்பான் இன்னொருவன். உசுப்பேத்தி சனத்தை நடுத்தெருவில் விட்டுவிட்டு நாடு நாடாய் போவினம் நம் தமிழ் அரசியல்வாதிகள். கண்ணில்லையா உனக்கு உண்ண உணவில்லை மண்ணுக்கு அலை நீ, கண்ட கண்ட இடமெல்லாம் கட்டினால் விகாரையை கடன்கள் தீர்ந்திடுமோ, கர்மந்தான் உனை விடுமோ, குரங்கு கூட உனை விடாது. கண்ணில்லையா உனக்கு உண்ண உணவில்லை மண்ணுக்கு அலை நீ, கண்ட கண்ட இடமெல்லாம் கட்டினால் விகாரையை கடன்கள் தீர்ந்திடுமோ, கர்மந்தான் உனை விடுமோ, குரங்கு கூட உனை விடாது என சிறப்பாக கவிதையை முடிவு செய்திருக்கின்றார் அருமை நண்பர். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடை வருவது என்றென்றும் அன்புடன் அன்னை மண்ணையும் மக்களையும் நேசிக்கும் உங்களில் ஒருவரான நெடுங்கேணியூர் சிற்றர். நன்றி, வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.
கருவழியா வந்ததெதுவோ நிரந்தரம் இல்ல. கட்டையில போற வரையில் சுதந்திரம் இல்ல, இங்கு சுதந்திரம் இல்ல, எதுவும் நிரந்தரம் இல்ல. தாயும் கொஞ்ச காலம், தகப்பனும் கொஞ்ச காலம், ஊரும் கொஞ்ச காலம், அந்த வரவும் கொஞ்ச காலம். தாயும் கொஞ்ச காலம், தகப்பனும் கொஞ்ச காலம், ஊரும் கொஞ்ச காலம், அந்த வரவும் கொஞ்ச காலம். நினைச்சு நினைச்சு பார்த்தாக்கா நீயும் கொஞ்ச காலம், உன் நினப்பு கொஞ்ச காலம். சரித்திரத்து மன்னர்களும் கொஞ்ச கொஞ்ச காலம், அந்த சந்திரரும் சூரியரும் இன்னும் கொஞ்ச காலம், இன்னும் கொஞ்ச காலம். தாயும் கொஞ்ச காலம், தகப்பனும் கொஞ்ச காலம், ஊரும் கொஞ்ச காலம், வந்த உறவும் கொஞ்ச காலம். எட்டாத மலை மேல கடவுள் அதை கெட்டி விட மனுஷ பைய இதயம் துடிக்குது. சொந்த பந்தம் ஓடி வந்து காலை இழுக்குது, அட சொத்து வந்து ஆசை வந்து கைய அமுக்குது. காம வேற கடைசி வரைக்கும் கழுத்தை பிடிக்குது. காம வேற கடைசி வரைக்கும் கழுத்தை பிடிக்குது. இது கடவுள் கிட்ட போற வழி எங்க இருக்குது? கட்டையில போற வரையில் சுதந்திரம் இல்ல, தெருவழியா வந்த எதுவும் நிரந்தரம் இல்ல. தாயும் கொஞ்ச காலம், தகப்பனும் கொஞ்ச காலம், ஊரும் கொஞ்ச காலம், அந்த உறவும் கொஞ்ச காலம். முப்பதுக்கு மேல உனக்கு முடி உதிருது, அட நாற்பதுக்கு மேல பார்வை நடுக்கமாகுது, ஐம்பதுக்கு மேல பல்லு ஆடி போகுது, அறுபதுக்கு மேல ஆன்மா அடங்கி போகுது. உடம்போட பிறந்ததெல்லாம் ஒண்ணு பிரியுது, உடம்போட பிறந்ததெல்லாம் ஒண்ணு பிரியுது. இதில் உன் கூட பிறந்ததுவா இருக்க போகுது. கட்டையில போற வரையில் சுதந்திரம் இல்ல, தெருவழியா வந்த எதுவும் நிரந்தரம் இல்ல. தாயும் கொஞ்ச காலம், தகப்பனும் கொஞ்ச காலம், ஊரும் கொஞ்ச காலம், அந்த உறவும் கொஞ்ச காலம்.